ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து தினமும் நம்ம நிறைய கதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே. அந்த கதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச கதைகள், பிடித்த எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட் ஓரியன்டாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம கதையை வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை திரு ka.na.subramaniam, ka.na.su அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுகிற ka.na.subramaniam அவர்கள் எழுதிய ஒரு கடிதம். அந்த சிறுகதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? அவருடைய நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமையாக்கப்பட்டிருங்கிறத ரொம்ப பெருமையோட சொல்லிக்கலாம். ஸோ இந்த கதையும் கம்ஸ் அண்டர் பொது காப்பு, இந்த கதையும் பொது காப்புரிமைக்கு கீழே வருதுங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறோம். ka.na.su அவர்கள் வந்து ரொம்ப யதார்த்தமா எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி அந்த காலத்திலேயே எழுதியிருக்காரு. இந்த கதை வெளிவந்த ஆண்டு 1944. இப்ப நீங்க இந்த கதை கேட்டீங்கன்னா இது ஏதோ இப்போ ஒரு 2 வருஷம் முன்னாடி, 4 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின மாதிரி தான் இருக்கும். அந்த அளவு ரொம்ப பாப்புலரான ஒரு ரைட்டர். அவருடைய கதைகள் நம்ம சேனல்ல நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கதையும் ஒரு நல்ல அருமையான கதை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கை பேஸ் பண்ண ஒரு கதை. அன்று வேறு ஒரு கடிதமும் வரவில்லை. எவ்வளவோ மணியாடர்களும் ரிஜிஸ்டர்களும் கல்யாண கடிதங்களும் போட்டி பந்தய முடிவுகளும் அந்த தபாலில் வந்திருக்கலாம், வந்தும் இருக்கும். ஆனால் தபால்காரன் ஒரு சின்ன நீல உரையை எடுத்து ஜெகநாதனிடம் கொடுத்துவிட்டு அவசர அவசரமாக அங்கிருந்து நகர்ந்து விட்டான். அடுத்த வீட்டுக்குள் புகுந்து புறப்பட்டு கொண்டிருந்தான். அவனுடைய காக்கி சட்டையின் பின்பக்கத்தில் எங்கேயோ அவன் சுவரில் சாய்ந்ததனால் திட்டு திட்டாக பட்டிருந்த மஞ்சள் வெள்ளை சுண்ணாம்பு அப்பி இருந்தது. அந்த வர்ணங்களை பார்த்து கொண்டே ஜெகநாதன் 2 நிமிஷம் தன் வீட்டு வாசல் படியில் சாய்ந்து கொண்டு நின்றான். அந்த அழுக்கு காக்கியில் திட்டு திட்டாக படிந்திருந்த மஞ்சள் வெள்ளை தோற்றம்தான் நமது இன்றைய நாகரிகத்தின் சின்னம் என்று ஜெகநாதனுக்கு தோன்றியது. உண்மையிலேயே இன்று நமது வர்ண விஸ்தாரங்கள் எல்லாம் அகஸ்மாத்தாக திட்டு திட்டாக நம் மீது படிந்தவைகளே. நாமே சுயபிரஜையுடன் மனப்பண்புடன் தேடி பிடித்து அடைந்தவை அல்ல. இன்று நமக்கிடையே உள்ளும் புறமும் அரசு செலுத்தியது அந்த அசட்டு அழுக்கு காக்கி வர்ணம் தானே. தபால்காரனுக்கு இன்னும் எவ்வளவோ வீடுகள் வீதிகள் சுற்றி வந்தாக வேண்டும். எவ்வளவோ கடிதங்கள் பட்டுவாடா செய்தாக வேண்டும்.
நடுத்தெரு ஜெகநாதனுக்கு ஒரே ஒரு கடிதம் தானே வந்தது. அதில் என்ன சுப செய்தி இருக்குமா, இல்லை கெட்ட செய்தி இருக்குமா என்று யோசிக்க அந்த தபால்காரன் தாமதிப்பதில்லை. அதை பற்றியெல்லாம் அவனுக்கு கவலையே இல்லை. அவன் கண் கடிதத்தின் மேல் விலாசத்தை பார்க்கும். அவன் கை தானாகவே அதை உரியவரிடம் சேர்ப்பிக்கும். உடனே கால்கள் அங்கிருந்து நகர்ந்துவிடும். அவ்வளவுதான் அவன் கடமை. கடமை கடமை என்று வார்த்தையிலேயே உணர்ச்சி இல்லாமல் போய்விட்டது. கடமை என்று கருதி செய்யப்படும் எந்த காரியத்திலும் பக்தி சிரத்தையோ உணர்ச்சியோ உள்ள ஈடுபாடோ இருப்பது துர்லபம். இப்படியெல்லாம் யோசித்துக் கொண்டு நின்ற ஜெகநாதன் மனதில் கசப்பு ஒன்றும் இல்லை. தனக்கு அன்றைய தபாலில் ஒரே ஒரு கடிதம்தான் வந்தது என்பது பற்றி அவனுக்கு எவ்வித ஏமாற்றமும் ஏற்படவில்லை. அவன் என்றுமே எங்கிருந்தும் எதையும் எதிர்பாராதவன் என்று தெரியும். ஒரு விதத்தில் அவனை பாக்கியசாலி என்றே சொல்ல வேண்டும். கால் ரூபாயை அனுப்பிவிட்டு அது 3.75 சொச்சமாக பெருகி திரும்பி வரும் என்ற லட்சியத்துடன் அவன் என்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபடுகிறவன் அல்ல. அவன் யாருக்கும் சல்லி காசும் கொடுக்க வேண்டியதில்லை. அவனுக்கும் யாரும் தர வேண்டியதும் இல்லை. மேலதிகாரியின் உத்தரவை எதிர்பார்த்து நிற்க அவன் யாரிடமும் கைகட்டி சேவகன் செய்பவன் அல்ல. உத்தியோகமே புருஷ லட்சணம் என்று நம்பாத கோஷ்டியை சேர்ந்தவன் அவன். அவனுடைய முன்னோர்கள் தயவுடன் சேர்த்து வைத்திருந்த நிலபுலன்கள் கொஞ்சம் இருந்தன. அவை எளிதில் அழிந்துவிடக்கூடிய ஆஸ்தி அல்ல. அவனும் அப்படி ஆஸ்தியை அழித்துவிடக்கூடிய பழக்க வழக்கங்கள் உள்ளவனும் அல்ல. அவனை ஒரு லட்சிய புருஷனாக்க இதெல்லாவற்றையும் விட அவனிடம் ஒரு முக்கியமான விசேஷ அம்சம் இருந்தது. அவன் சமூகத்துக்கோ சிந்தனை செய்வதற்கோ பயந்து ஒதுங்கி பதுங்கி போகும் வாலிபன் அல்ல அவன். அவன் படித்திருந்த படிப்பும் பெற்றிருந்த அறிவும் வீணாகிவிடவில்லை. எதை பற்றியும் தீவிரமாக யோசித்து தைரியமாக மனதில் தோன்றுவதை வெளியிடக்கூடிய தெம்பு அவனுக்கு இருந்தது. இன்று காலை வேளையில் தபால்காரனையும் இன்றைய நமது நாகரிகத்தையும் பற்றி இப்படி அவன் சிந்திப்பதற்கு காரணம் அவனுக்கு இருந்த ஒரு பழக்கமும் அவகாசமும் தான் என்று சொல்லலாம். வாஸ்தவம்தான். ஜெகநாதன் மனதில் ஒரு விதமான கசப்பும் இல்லை. ஆனால் ஐயங்கார் ஹோட்டல் காஃபி அவன் வாயில் இன்னும் கசந்து கொண்டிருந்தது. அந்த ஹோட்டல் காஃபி தான் ஊரிலேயே சிறந்தது என்று ஊரார் சொன்னதை கேட்டுக்கொண்டு அவன் ஒரு வாரமாக அங்கே போய் வந்து கொண்டிருக்கிறான். காலையில் எழுந்து பல் விளக்கி விட்டு ஒரு மைலுக்கு மேல் நடந்து போய் காஃபி சாப்பிட்டு விட்டு வந்து அரை மணிக்கு மேலாகிவிட்டது. எனினும் அவன் வாயில் இருந்த கசப்பும் நிஜ காஃபிக்கு இல்லாத ஒரு விறுவிறுப்பும் இன்னும் மறையவில்லை. அதைத்தான் ஊரில் சிறந்த காஃபி கடை என்று சொல்லிக் கொண்டார்கள். காலையில் நல்ல காஃபி கிடைக்காவிட்டால் அன்றைய பொழுது சரியான பொழுதாக போகுமா என்ற தத்துவ விசாரத்தில் சில வினாடிகள் அவன் ஈடுபட்டான். நேற்றும் முந்தைய நாட்களும் காஃபி சுமாராகத்தான் இருந்தது. என்றாலும் அன்று போல அவ்வளவு மோசமாக இல்லை.
காஃபியில் ஒன்றும் பிசகில்லை. ஐயங்கார் கடை காஃபி தினமும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். தன் நாக்குக்குத்தான் காரணம் என்று ஜெகநாதனுக்கு தோன்றியது. அந்த ஹோட்டல் காஃபி 7 நாள் சாப்பிடுவதற்குள்ளேயே இப்படி கசந்து விட்டதே, இன்னும் எத்தனை நாள் அதை சாப்பிட வேண்டியிருக்குமோ? அவள் திரும்பி வர இன்னும் எவ்வளவு நாளாகுமோ என்று ஜெகநாதன் தன்னையே கேட்டுக்கொண்டான். தன் கையில் இருந்த கடிதத்தில் அந்த கேள்விக்கு விடை இருந்தாலும் இருக்கலாம் என்று எண்ணி அவன் கடிதத்தை பார்த்தான். அது அவளிடமிருந்து வந்த கடிதம் அல்ல, அவளுக்கு வந்திருந்தது. மணிமணியாக ஆங்கிலத்தில் ஜெயம்மாள் நடுத்தெரு என்று உரையின் மேல் விலாசம் எழுதியிருந்தது. அந்த எழுத்தின் சாய்வும் கதியும் பெண்மையை அறிவுறுத்தின. ஜெகநாதன் கடிதத்தை திருப்பி திருப்பி கூர்ந்து கவனித்து பார்த்தான். தபால் முத்திரையில் சரியாக தெரியாத ஒரு பெயரும் பக்கத்தில் கோயமுத்தூர் என்ற வார்த்தையும் காணப்பட்டன. முத்திரையின் தேதி 4 நாட்களுக்கு முந்தியதாக இருந்ததைக் கண்டு அவன் அது ஏதோ சின்ன கிராமத்தில் தபாலில் சேர்க்கப்பட்டது போலும் என்று யூகித்துக் கொண்டான். தன் மனைவிக்கு கோயமுத்தூரில் ஒரு சிநேகிதி இருந்தது ஜெகநாதனுக்கு தெரியும். ஆனால் இந்த கடிதம் அவள் எழுதியதல்ல. அவள் எழுதியதானால் குறைந்தது நாலனாவுக்காவது தபால் வில்லைகள் ஒட்டியிருப்பாள். அவளுக்கு சின்ன கடிதங்கள் எழுத தெரியாது. ஒரு புன்னகையுடன் அவன் தன் மனைவியை அது பற்றி எவ்வளவு கேலி செய்திருப்பான் என்று ஞாபகப்படுத்தி பார்த்து கொண்டான். எவ்வளவு வருஷங்கள் தாம் கலாசாலையில் சேர்ந்து படித்திருந்தாலும் வார வாரம் நாலனா செலவழிக்கும்படியாக அப்படி என்னதான் விஷயம் இருக்கும் என்று அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் கேலி செய்ததை எல்லாம் லட்சியம் பண்ணாமல் ஜெயம் தன் சிநேகிதியின் கடிதத்தை ரகசியமாக படித்துவிட்டு அதை தன்னுடைய கைப்பெட்டியில் வைத்து பூட்டிக் கொண்டு விடுவாள். அப்பெட்டியின் சாவியை அவள் தன் தாலிச் சரட்டில் 1க்கு 3 முடிபோட்டு பத்திரப்படுத்தி கொண்டிருந்தாள். ஆனால் அப்படியும் ஒரு தரம், ஒரே ஒரு தரம் அந்த சிநேகிதியின் கடிதத்தில் ஒரு மூலையை ஜெகநாதன் பார்த்து விட்டான். எழுத்து பெரிதாக மண்டை மண்டையாக பக்கத்துக்கு 8 வரியும் வரிக்கு 3 வார்த்தைகளுமே இருந்தன. ஓஹோ, இது விஷய கோளாறு அல்ல, எழுத்து கோளாறுதான் என்று ஜெகநாதன் அன்று தீர்மானித்துக் கொண்டான். அவன் கையில் அப்போதிருந்த கடிதம் அந்த பெண்மணி எழுதியதல்ல என்பது நிச்சயம். அதன் கணத்தில் இருந்து உரைக்குள் ஒரே ஒரு காகிதம்தான் இருந்தது போல தோன்றியது. அவனுடைய மனைவியோ ஊரில் இல்லை. அந்த கடிதத்தை பிரித்து பார்ப்பதா வேண்டாமா என்பதுதான் இப்போதைய பிரச்சனை. ஜெயமும் தானும் குடும்பம் நடத்த ஆரம்பித்த நாட்களில் நடந்த ஒரு சம்பவம் அவனுக்கு ஞாபகம் வந்தது. ஒருவருக்கு வந்த கடிதத்தை மற்றவர் பிரிக்கலாமா என்பது பற்றித்தான் விவாதம் அன்று எழுந்தது.
அவனுக்கு வந்த ஒரு கடிதத்தை ஜெயம் அவன் வீட்டில் இல்லாத போது வாங்கி பிரித்து பார்த்து விட்டாள். அந்த கடிதத்தில் விசேஷமாக ஒன்றுமில்லை. யாரோ ஓர் அசட்டு நண்பன் லாகூரில் இருந்து பக்கம் பக்கமாக தன் பிரதாபங்களை அளந்து வீசிவிட்டு சேமம் விசாரித்து எழுதியிருந்தான். அவ்வளவுதான். அதை தன் மனைவி பிரித்து பார்த்து விட்டதை பற்றி ஜெகநாதனுக்கு உண்மையிலேயே கோபம் இல்லை. ஆனால் விளையாட்டாக, எனக்கு வந்த கடிதத்தை நீ எப்படி பிரிக்கலாம் என்று போலி கோபத்துடன் அவளை கேட்டான். அட பிரமாதமே என்றாள் ஜெயம். பிரமாதமோ இல்லையோ அதை பற்றி என்ன, நீ படித்தவள் தானே, பிறருக்கு வரும் கடிதத்தை பிரிக்க பார்க்க கூடாது என்று உனக்கு தெரியாதா? கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் பிறர் என்று எண்ணக்கூடியவர் அல்ல என்று நான் எண்ணினேன். நான் எண்ணியது தப்பாக இருக்கலாம் என்றாள் ஜெயம். கடிதத்தை பிரித்தது தவறு, ஏதாவது பொய் சாக்கு காரணம் கண்டுபிடித்துக் கொண்டிருக்காதே என்றான் ஜெகநாதன். சரி, தவறுதான், ஒப்புக்கொள்கிறேன். இனிமேல் நீங்களும் எனக்கு வரும் கடிதம் ஒன்றையும் பிரித்து பார்க்க கூடாது என்றாள் ஜெயம். உண்மையிலேயே அவளுக்கு கோபம் வந்துவிட்டது என்று அறிந்து கொண்டான் ஜெகநாதன். நான் உனக்கு வரும் கடிதத்தை பிரித்து பார்த்து விட்டால் என்ன செய்வாயா என்று கேட்டுவிட்டு கலகலவென்று நகைத்தான். ஆனால் ஜெயம் அவன் சிரிப்பை தப்பாக அர்த்தம் பண்ணி கொண்டு விட்டாள். மனைவி பலகீனமானவள், தான் எது செய்தாலும் சகித்துக் கொள்ளக்கூடியவள் என்ற மமதையுடன் திமிருடன் சிரிக்கிறான் என்று அவள் எண்ணினாள். கோபமாகவே அதற்கு பதிலளித்தாள். பிரித்து பாருங்களேன், என்ன செய்கிறேன் என்று அப்போது தெரியும் என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு பெண்களின் கோட்டையாகிய சமையல் அறைக்குள் புகுந்து கொண்டு விட்டாள். விவாதம் அன்று அதனுடன் முடிந்துவிட்டது. ஆனால் மறுநாள் அவளுடைய கோயம்புத்தூர் சிநேகிதியிடமிருந்து கடிதம் வந்தது. அதை எடுத்துக்கொண்டு அவன் நேரே அவளிடம் போய், இப்போது நான் இதை பிரித்து படிக்கப் போகிறேன், நீ என்ன செய்ய போகிறாயோ செய் என்றான் வேடிக்கையாக. அவள் தாவி குதித்து கடிதத்தை அவன் கையிலிருந்து பிடுங்கிக் கொள்ள முயன்றாள். ஆனால் அது சாத்தியப்படவில்லை. ஜெகநாதன் கடிதத்தை பிரிப்பது போல பாவனை செய்த போது அவள் முகம் குப்பென்று சிவந்து விட்டது. முகத்தை திருப்பிக் கொண்டு அங்கிருந்து மெல்ல நகர்ந்து விட்டாள். அவள் செய்கையில் லஜ்ஜையும் துக்கமும் தான் இருந்தன. அவள் மனதில் பயமோ கலவரமோ இல்லை என்று அறிந்து கொண்ட ஜெகநாதனுக்கு தன் மனைவியை பற்றி கொஞ்சம் பெருமையாகவே இருந்தது. பெண்மையின் எளிய கபடமற்ற ரகசியம் எதுவானாலும் அதை அறிந்து கொள்ள வேண்டுமென்ற ஆவலே இல்லாமல் அவன் அவளை பின்தொடர்ந்து போய் பிரிக்காத கடிதத்தை அவள் கையில் தந்துவிட்டான். முகத்தில் ஆனந்தமும் பெருமையும் தவள கையில் கடிதத்துடன் நின்று கொண்டிருந்த ஜெகநாதனை கண்டு மேலே துண்டை உதறி போட்டுக்கொண்டு மேற்கே கிளம்பிக் கொண்டிருந்த அடுத்த வீட்டு அப்புசாமி, என்னையா ஆனந்தம் பொங்குது மூஞ்சியில, அகமுடையாள் கிட்ட இருந்து கடிதம் ஏதாவது வந்திருக்கா என்று கேட்டான்.
அந்த கேள்வி ஜெகநாதன் பிரஜையில் தட்டி அவன் பதில் சொல்ல எத்தனிக்கும் முன் அப்புசாமி தெருக்கோடிக்கு போய்விட்டான். கையில் கடிதத்துடன் ஜெகநாதன் மேலும் கீழும் பார்த்தான். மணி இன்னும் 9 அடிக்கவில்லை. ஆனால் வெயில் கடுமையாக தகித்துக் கொண்டிருந்தது. மேல்காற்று வீசி விசிறி அடித்து தெரு புழுதியையெல்லாம் மனித தலையிலும் காதிலும் கண்ணிலும் வாயிலும் ஏற்றி விடுவது என்ற லட்சியத்துடன் இடைவிடாது உழைத்துக் கொண்டிருந்தது. தெருவில் முனிசிபாலிட்டியார் தயவில் கிடந்த சிறு சிறு காகித துண்டுகள் காற்றில் எழும்பி பறந்து கொண்டிருந்தன. புழுதி தேர்கள் தோன்றி தோன்றி விஸ்வரூபம் எடுத்து ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக நின்று ஆடி சுழன்று மறைந்தன. ச்சே, என்ன புழுதி! ஆடிக்காற்றுக்கு ஆனி மாதத்திலே என்ன வேலை என்று சொல்லிக்கொண்டே ஜெகநாதன் வாசல் கதவை சாத்தி தாளிட்டு கொண்டு வீட்டிற்குள் போனான். அன்று வந்த கடிதம் இன்னமும் அவன் கையில் தான் இருந்தது. அதை பிரித்து பார்ப்பதா வேண்டாமா என்பது பற்றி அவன் இன்னமும் ஒரு தீர்மானத்திற்கும் வரவில்லை. பிரித்து பார்த்தால்தான் என்ன? ஆனால் ஜெயம் அதை தவறாக எண்ணிக்கொண்டு விட்டால் என்ன செய்வது? கடிதத்தை மறுபடியும் தூக்கி கூர்ந்து கவனித்தான். என்ன விஷயம் இருக்கப் போகிறது? ஒன்றும் இராது. ஜெகநாதன் மனதில் விகல்பமோ கல்மிஷமோ சந்தேகமோ ஒன்றும் இல்லை. தன் கிரகஸ்தாசிரமத்துக்கு முந்தைய நாட்களில் நடந்த எதுவும் தன் மனைவியின் காதுக்கு எட்டி விடாதிருக்க வேண்டுமே என்று அவனுக்கு விசேஷமான பயம் ஒன்றுமே இல்லை. கலாச்சாலையில் படித்துக் கொண்டிருக்கும் போது அவனுக்கும் காதல் லட்சியங்களிலெல்லாம் நம்பிக்கை இருந்தது. வாஸ்தவம்தான். அதே கலாச்சாலையில் அவனுடன் படித்துக் கொண்டிருந்த லீலா என்னும் பெண்ணும் அவனும் காதலர்களாக அந்யோன்யமான அன்புள்ளவர்களாக கொஞ்ச நாள் பழகினார்கள். அது கொஞ்ச நாள் தான். லீலாவுக்கும் வேறு ஒருவனுக்கும் பின்பு கல்யாணமாகிவிட்டது. அதற்கு பிறகு லீலாவும் ஜெகநாதனும் ஒரே ஒரு சமயம்தான் சந்தித்தார்கள். ஆனால் அதை காதலர்களின் சந்திப்பு என்று சொல்வதற்கில்லை. ஏமாற்றம் அடைந்த இரு லட்சியவாதிகளின் சந்திப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மாற்றத்தினால் அவர்கள் மனம் கசந்தோ அமைதி இல்லாமலோ போய்விடவில்லை. இதனால் அவர்களுடைய அன்பு ஆழமற்றது என்றும் ஏற்பட்டு விடாது. அது நீடித்த வரையில் ஆழ்ந்ததாகத்தான் இருந்தது. நிறைவேறாத காதலால் அவர்களுக்கு தோன்றிய துக்கமும் ஆழ்ந்ததுதான், உண்மையானதுதான். ஆனால் அந்த ஏமாற்றத்தையும் மீறி வாழ அவர்கள் இருவருக்கும் வாழ்க்கையிலே போதிய பற்றுதல் இருந்தது. ஜெகநாதனை பற்றிய வரையில் லீலாவின் ஞாபகம் 4-5 வருஷங்கள் அவனை இடைவிடாது பீடித்தது. ஆனால் அப்பொழுதும் அந்த ஏக்கத்தை போற்றி வளர்ப்பதில் சாரமில்லை என்று அவனும் அவளும் ஒருவருக்கொருவர் கடிதம் எழுதி கொள்வதை கூட நிறுத்தி கொண்டு விட்டனர். இப்பொழுது யோசித்து பார்க்கும்போது ஜெகநாதனுக்கும் அப்படி நடந்ததே சரி என்று தோன்றியது. கற்பாறையில் மோதிக்கொள்வதனால் மண்டை உடையுமே தவிர லாபம் எதுவும் இருக்குமோ? ஜெயத்தின் வருகைக்கு அப்புறம் ஜெகநாதனுக்கு லீலாவின் ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பித்து விட்டது. இப்பொழுதெல்லாம் அவன் லீலாவை பற்றி எண்ணுவது கூட இல்லை. இன்று ஏதோ அகஸ்மாத்தாக அவனுக்கு ஞாபகம் வந்தது. ஆம், ஜெயமும் அந்த லீலாவை போலவே ஒரு கலாசாலையில் மேல்படிப்பு படித்தவள்தான். அவளுக்கும் அந்த நாட்களில் காதல் என்று ஒரு லட்சியம் இருந்திருக்கலாம். அவளுக்கும் ஒரு ஜெகநாதன் இருந்திருக்கலாம். ஏன் இருந்திருக்க கூடாது? ஆங்கில பாணியில் பொறாமைப்படவில்லை ஜெகநாதன். அந்த மாதிரி பொறாமைக்கு இந்து சமூகத்தில் இடம் கிடையாது என்பது அவன் அறியாத விஷயம் அல்ல. இந்து சமூகத்தில் குலஸ்திரீகள், குலஸ்திரீ அல்லாதவர்கள் என்று இரண்டே பகுதிதான் உண்டு. ஆனால் அதை பற்றி இப்போது யோசிக்க புகுந்தால் லாபம் இராது என்று அவன் தன் சிந்தனைகளை மறுபடியும் தன் கையில் இருந்த கடிதத்தின் பக்கம் திருப்பினான். இவ்வளவு சின்ன விஷயத்தை பற்றி இவ்வளவு பிரமாத யோசனைகள் பண்ணுவானேன்? அவளும் தான் ஊரில் இல்லை. கடிதத்தை பிரித்து பார்த்து ஏதாவது அவசரமான விஷயமாக இருந்தால் மனைவிக்கு உடனே தெரிவிக்கலாமே, அது தன் கடமை என்று தன் மனசாட்சியை மறைமுகமாக திருப்தி செய்து கொண்டு ஜெகநாதன் உரையை கிழித்தான். அப்போதும் அவன் மனம் திடப்படவில்லை. உரையில் இருந்து கடிதத்தை வெளியே எடுக்கும் முன் சற்று நேரம் தயங்கினான். அதை அவளுடைய சிநேகிதிகளில் ஒருத்திதான் எழுதியிருக்க வேண்டும். அதில் தான் பார்க்கக்கூடாத விஷயமாக ஏதாவது இருந்துவிட்டால் தன் சிநேகிதியை பரிகாசம் செய்து பழைய ஒரு ஜெகநாதனை பற்றி அதில் ஏதாவது எழுதப்பட்டிருந்தாலும் இருக்கலாம். கேலியாக எழுதப்பட்டிருக்கும் ஒரு வரி போதுமே அவன் மனதை துன்புறுத்த. அப்படி ஒருவர் இருந்து அதை தன் கணவன் படித்து விட்டான் என்று தெரிந்து கொண்டால் அவன் மனைவியின் மனம் என்ன பாடுபடும்? இருவருக்கும் இடையே நீங்காத ஒரு திரை விழுந்து விடுமே. ஆனால் உரையை கிழித்தாய் விட்டதே, படித்து பார்த்து விடுவது. அதில் அப்படி ஏதாவது தன் கண்ணில் படக்கூடாத விஷயம் இருந்தால் அந்த கடிதம் வந்ததையோ அதை தான் பார்த்ததையோ காட்டிக்கொள்ளாமல் இருந்து விடுவதுதான் நல்லது என்று அவன் தீர்மானித்தான். அப்படி தீர்மானம் செய்வது எளிதிதான். ஆனால் அத்தீர்மானம் நடைமுறையில் சரியாக வருமா? அதை பற்றி ஜெகநாதனுக்கே சந்தேகமாகத்தான் இருந்தது. கடிதம் தமிழில் தான் எழுதப்பட்டிருந்தது. அதை வாசித்தான் ஜெகநாதன். என் பிரியமுள்ள ஜெயத்திற்கு, இந்த கடிதத்தை பிரிக்கும் முன்பே இதை எழுதியிருப்பது யார் என்று நீ அறிந்து கொண்டிருப்பாய்.
நீயும் நானும் சந்தித்தோ கடிதம் எழுதி கொண்டோ வெகு காலமாகிவிட்டது என்றாலும் என்னையும் என் கையெழுத்தையும் நீ மறந்து போயிருக்க மாட்டாய் என்றே நான் நினைக்கிறேன். கலாசாலையில் நோட்ஸ் எழுதாமல் சோம்பேறியாக திரிந்துவிட்டு முழுக்க முழுக்க என் நோட்ஸையே வாங்கி படித்து என்னையும் விட அதிக மார்க் வாங்கியவள் அல்லவா நீ? உன்னையும் என்னையும் நம் சகோதரிகள் லட்சியவாதிகள், குடும்பத்துக்கு லாயக்கற்றவர்கள் என்று கேலி செய்வார்களே, ஞாபகம் இருக்கிறதா உனக்கு? ஞாபகம் இருக்கும், எப்படி மறக்கும்? ஆனால் நான் ஏன் இப்போது அந்த புண்ணை குத்தி கிளறுகிறேன் என்று ஆசைப்படுவாய் நீ. லட்சியங்களை எல்லாம் தான் கட்டி பரன்மேல் வைத்தாகிவிட்டதே, வரிந்து கட்டிக்கொண்டு அடுப்பண்டை நிற்கிறோமே இப்பொழுது என்று நீ கேட்கலாம். உண்மைதான். எனக்கு கல்யாணமாகிவிட்ட செய்தி உனக்கு தெரிந்திருக்கும். என் கணவருக்கு கல்கத்தாவில் உத்தியோகம். நான் சென்ற 4 வருடங்கள் கல்கத்தாவில் இருந்துவிட்டு ஊர் திரும்பும்போது கோயமுத்தூரில் செல்லத்தை பார்த்தேன். அவள்தான் உன் செய்திகளை எல்லாம் சொன்னாள். உன் கணவரின் பெயரையும் விலாசத்தையும் அவள் மூலம்தான் அறிந்து கொண்டேன். இப்பொழுது நான் இந்த கடிதத்தை கலாசாலை மாணவிகள் பாணியில் கேலியாக எழுத வரவில்லை. என் மனதிலும் உள்ளத்திலும் இருப்பது போன்ற ஏக்கம் உனக்கும் இருக்கும் என்று எனக்கு தெரியும். தமக்கையாக உனக்கு கொஞ்சம் நான் ஆறுதல் கொடுக்க விரும்பி இதை எழுதலானேன். என் வாழ்க்கையில் இந்த ஸ்வல்ப காலத்திலும் பல விஷயங்களையும் பற்றி சிந்திக்க எனக்கு அவகாசம் இருந்திருக்கிறது. என் சிந்தனையின் முடிவை நான் சில நாட்களுக்கு முன் கேட்ட ஒரு ரேடியோ நாடகத்தில் வரும் நம்மை போன்ற யுவதி ஒருத்தியின் வார்த்தைகளில் உனக்கு சொல்ல விரும்புகிறேன். வாழ்க்கையிலே லட்சியங்கள் என்று சொல்லப்படுவதெல்லாம் வெறும் பொய்களே, அர்த்தமற்ற வார்த்தை சேர்க்கைகள், கொள்கைகள் என்ற பெயருடன் நம்மை ஏமாற்றி நடமாடிக்கொண்டிருக்கின்றன. உதாரணமாக காதல் என்ற ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்வோமே, அது உண்மை என்று சொல்ல, அதிலும் இந்து சமூகத்திலே உண்மையானது என்று சொல்ல ஓர் ஆதாரமும் இல்லை. ஆனால் குடும்ப வாழ்க்கை என்பது நித்தியமான உண்மை. பிடுங்கி தின்னும் குழந்தையும் குடும்ப தொல்லைகளுமே வாழ்க்கைக்கு ரசம் கொடுப்பவை. இந்து சமூகத்திலே கல்யாணத்திற்கு ஆண் பெண் உறவுக்கு வேறு லட்சியமே இல்லை. நாமாக தேடி காதலிப்பதாக எண்ணி வரிக்கும் புருஷனுக்கும் நம் பெற்றோராலோ பிறராலோ நம்மேல் சுமத்தப்படும் புருஷனுக்கும் அவ்வளவாக விசேஷமான வித்தியாசம் எதுவும் இல்லை. புல்லை எடுத்து புருஷன் என்று நிறுத்தினாலும் அது ஹிந்து கணவனாக கௌரவம் பெறுவதுடன் இல்லாமல் அப்படியே நடக்கவும் ஆரம்பித்துவிடும். கிருஷ்ணமூர்த்தி ஆனால் என்ன, லக்ஷ்மணன் ஆனால் என்ன, எந்த புருஷனும் சரிதான், அவன் ஒரு புருஷன் என்பதனால். இதுதான் நமக்கு ஏற்ற கொள்கை என்று எனக்கு தோன்றுகிறது. நீ என்ன சொல்கிறாய்? எனக்கு 2 வயதில் ஒரு குழந்தை இருக்கிறது. அதற்கு ஜெகநாதன் என்று பெயரிட்டிருக்கிறேன். உனக்கு இன்னும் குழந்தைகள் உண்டாகவில்லை என்று செல்லம் சொன்னாள். சீக்கிரம் பெற்றுக்கொள்.
அதுதான் நிறைவேறக்கூடிய ஒரு லட்சியம். நம் ஏக்கங்களை மறக்க அதுதான் சாதனம். குடும்ப தொல்லைகளிலே குழந்தையுடன் விளையாடுவதிலே எதையும் மறந்துவிடலாம் என்று நான் கண்டுகொண்டு விட்டேன். உன் பிரிய லீலா. குறிப்பு: உன் கணவரை எனக்கு தெரியும். அவரும் நானும் கொஞ்ச நாட்கள் ஒரே கலாசாலையில் சேர்ந்து படித்தோம். அவருக்கும் என்னை ஞாபகம் இருக்கலாம். இந்த கடிதத்தை படித்து முடித்த பின் ஜெகநாதனின் மனதில் தோன்றிய எண்ணங்களை விவரிப்பது இயலாத காரியம். அவன் சிந்தனைகள் வழக்கமாக ஒரு கட்டுக்குள் அடங்கி அவன் இஷ்டப்படி எழும் தெளிய சிந்தனைகள் குழம்பி தெளிவுபடாமல் உருவம் பெறாமல் அவனுக்கு ஒரு வேதனையை உண்டாக்கின. அந்த கடிதத்தை எழுதியிருந்தவள் அவனுடைய லீலாதான், சந்தேகத்திற்கு இடமில்லை. என்ன விவேகமும் சாந்தியும் தொனித்தன அந்த கடிதத்தில். உணர்ச்சிகள் அவன் உள்ளத்தில் கொந்தளித்து குமுறின. உன் கணவரை எனக்கு தெரியும், அவருக்கும் என்னை ஞாபகம் இருக்கலாம் என்று அவள் எவ்வளவு நாசூக்காக எழுதியிருந்தாள். ஒரு பெருமூச்சுடன் ஜெகநாதன் பிரித்த கடிதத்தை மேஜை மேல் போட்டுவிட்டு கூடத்தில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தான். செயலற்றவனாக சில வினாடிகள் பிரமித்தவன் போல நின்றான். இந்த பெண்மணிகளின் உள்ளத்திலே பழமையும் புதுமையும் மோதின. அதன் பலாபலன்களை தற்சமயம் யார்தான் அறிய முடியும்? அதன் முடிவுகள் எப்படி உலகை பாதிக்கும்? இன்றைய தலைமுறையில் ஆண்களின் லட்சியமும் இதே போன்றதுதானா? ஆனால் அறிவாளியாகிய ஜெகநாதனால் கூட ஒரு சிந்தனையை தொடர்ந்து சரியானபடி யோசிக்க அப்போது முடியவில்லை. அவன் உள்ளத்திலே மோதிய அலைகள் கட்டுக்கடங்காதவனாக இருந்தன. வாசல் கதவை யாரோ தட்டும் சப்தம் கேட்டது. வீட்டில் ஜெகநாதனை தவிர வேறு யாரும் இல்லை. இதென்ன நியூசன்ஸ் என்று சொல்லிக்கொண்டே போய் கதவை திறந்தான். வெளியே வண்டியிலிருந்து அவன் மனைவி ஜெயம் இறங்கி உள்ளே வந்தாள். அவளுடைய தகப்பனார் வெளியே நின்று கொண்டிருந்தார். அவரை வரவேற்று இரண்டொரு வார்த்தை சொன்னான் ஜெகநாதன். அவர் வண்டிக்காரனுக்கு சில்லறையை கொடுத்துவிட்டு தம் மாப்பிள்ளையின் பக்கம் திரும்பி, என்ன மாப்பிள்ளை உங்களுக்கு உடம்பு சரியா இல்லைன்னு கடிதம் எழுதியிருந்தீங்களாமே, என்ன உடம்புக்கு? உடனே போகணும்னு ஜெயம் பிடிவாதம் பிடிச்சா. நான் கோர்ட்டுக்கு போகணும், ஞாயிற்றுக்கிழமை போகலாம்னு சொல்லி பார்த்தேன், கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டா என்றார் அவர். நான் அப்படி ஒன்னும் வர சொல்லி எழுதலையே என்றான் ஜெகநாதன். அது என்னவோ மாப்பிள, அவரு உடம்பு சரியில்லாம இருக்கார் போல இருக்கு என்று நேத்தைய கடிதத்துல எழுதியிருக்கார். போகதான் வேணும், கிளம்புப்பா என்று ஒரே அடியாக சாதித்து விட்டாள் ஜெயம் என்றார் அவனுடைய மாமனார். எதிர்பாராத அவர்களுடைய வருகையால் ஜெகநாதன் மேஜை மேல் தான் பிரித்து போட்டுவிட்டு வந்த லீலாவின் கடிதத்தை மறந்துவிட்டான். ஜெயத்தின் கண்ணில் உள்ளே போனவுடன் அந்த கடிதம் தான் தட்டுப்படும். அவன் பதற்றமாக உள்ளே நுழைந்தான். கையில் கொண்டு வந்த கூஜாவை கூட கீழே வைக்காமல் ஜெயம் அந்த கடிதத்தை எடுத்து படித்துக் கொண்டு நிற்பது அவன் கண்ணில் பட்டது.
ஜெயம் திரும்பி ஒரு வினாடி தன் கணவனை பார்த்தாள். அந்த வினாடியில் ஜெயத்தின் முகம் அதிகமாக சிவந்ததா, ஜெகநாதனின் முகம் அதிகமாக சிவந்ததா என்று தீர்மானிப்பது சிரமமான காரியம். நீ இன்று வரப்போகிறாய் என்று எனக்கு தெரியாது. தெரிந்திருந்தால் நான் அதை பிரித்து பார்த்திருக்க மாட்டேன் என்று நாக்குளர சொன்னான் ஜெகநாதன். ஜெயத்துக்கு அவனை நிமிர்ந்து பார்க்க தைரியம் வரவில்லை. அதனால் ஜெகநாதனுக்கு கொஞ்சம் தைரியம் பிறந்தது. அவளை அணுகி மெதுவான அன்பு ததும்பும் குரலில், பெண்ணாக பிறந்தால் லீலா என்று பெயர் வைத்து விடலாம், ஆணாக பிறந்தால் என்ன பெயர் வைப்பது என்று புன்சிரிப்புடன் கேட்டான். ஒரு நிமிஷம் தயங்கினாள் ஜெயம். அப்புறம் முகத்தை கவிழ்த்தபடியே, அதை பற்றி இப்பொழுது என்ன, இன்னும் 4-5 மாதம் இருக்கே, யோசித்துக் கொள்ளலாம் என்றாள் அவள். ஜெகநாதனின் மாமனார் ரேலியில் வந்து நின்று கொண்டு, மாப்ள எனக்கு இன்னைக்கு கோர்ட் இருக்கு, நான் அடுத்த ரயில்ல திரும்பணும் என்று சொன்னார். இருங்கப்பா, ஒரு கப் காஃபி போட்டு தரேன், சாப்பிட்டுட்டு போங்க, இன்னும் அரை மணி நேரம் இருக்கே, அடுத்த வண்டிக்கு தான் என்றாள் ஜெயம். ka.na.su அவர்கள் எழுதிய ஒரு கடிதம் சிறுகதை முற்றும். இந்த கதை வெளியான ஆண்டு 1944.